அவங்க எல்லா வழக்குக்கும் வழக்கமாக கொடுக்குற மாதிரி இவருடைய மனுவை வந்து இது பண்ணுங்கள், நடவடிக்கை எடுங்கள்னு கொடுப்பாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்லி நான் வந்து ரேஷன் கார்டுலேயும் சூப்பர் மார்க்கெட்லையும் விற்க ஆரம்பிச்சிடுறோம். இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம் மிஷின் மாதிரி சாராய பாட்டில் வைக்கலான்னு இருக்காங்களாம். அந்த ஆள் கூட இருக்கிறவன்லாம் கஞ்சா அடிக்கிறவன், அதுக்கான ஆதாரங்கள் வந்து வீடியோலாம் வந்துடுது. இருந்தாலும் எப்படி கேஸை போட்டாங்கன்னு தெரியல. இப்போ அந்த மதுரையில் வந்து நீதிமன்றம் வந்து அந்த கஞ்சா வழக்குலையும் பெயிலு கொடுத்துட்டாங்க. ஆ ராசா இதைத்தான் சொல்கிறார். அன்றைக்கி இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மோடி மன்னிப்பு கேட்டால் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை கொண்டு வந்தாங்க, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மோடி என்ன தப்பு பண்ணார், அவரையா மன்னிப்பு கேட்கணும்? உலகமாக கோடி சொல்லலாம் என்ன பண்ணுவான், இருக்கிற தங்கத்தை பூரா வித்துருவான். ஏன்னா குறைய போகுது, இறக்குமதி வரியை குறைக்க போகிறாங்க அப்படின்னு. அதுதான் பட்ஜெட்டுன்ற ஒரு ரகசியம் வெளியில் தெரிஞ்சால் பெரிய பணக்காரர் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவான். வணக்கம். இன்றைய ஆடுகளத்தில் முக்கியமான தகவல்கள், முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிற ஒரு செய்தி அலசலை பற்றி பார்ப்போம். முதல் செய்தி, ரேஷன் கடைகளில் டாஸ்மாக் விற்பனை. திமுக வந்து அடுத்த சாதனையை ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த ஒரு சாதனையை நிகழ்த்த போகிறாங்க. கள்ளச்சாராயத்தில் மிகப்பெரிய சாதனை, 20,000 கோடி வரை கள்ளச்சாராயத்தில் சம்பாதிக்கிறார்கள் என்று அவர்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரமே சொன்னார். 20,000 கோடி வரை கள்ளச்சாராயத்தில், அது பத்தலை. ஏன்னா கள்ளச்சாராயத்தில் சம்பாதிக்கிறவன் பூரா கட்சிக்காரன். ஆனால் stalin உக்கு வருமானம் வரணும்னா டாஸ்மாக்கில் தான் வரணும். செந்தில் பாலாஜியும் உள்ளே போயிட்டார். ஸோ டாஸ்மாக்கில் விற்பனை நடத்தி பணம் கமிஷன் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக்கு கடை சரக்கை பேசாமல் ரேஷன் கடையிலேயே விற்றுட்டா என்ன அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அரசாங்கம். ஏற்கனவே முத்துசாமி சொன்னார், அமைச்சர் முத்துசாமி, அதாவது டாஸ்மாக் கடைகளின் சாராயத்தை மதுவை விற்பனையை அதிகமாக்கணும், 44,000 கோடி வருதான் இப்போ வருமானம், இன்னும் அதிகமாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, 5000க்கு மேலே இவங்க கணக்கு காமிக்கிற டாஸ்மாக் கடைகள் 5000க்கு மேலே, ஆனால் அது 6000 7000ன்னு இருக்குது. அதெல்லாம் கணக்கே காமிக்காமல் சில சாராய கடைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் வர்ற வருமானம் தனியாக திமுகவுக்கு குடும்பத்தினருக்கும் அவங்க திமுக தலைவர் குடும்பத்துக்கு போயிட்டு இருக்குங்கிறது தான் செய்தி. இப்போ இதில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹைகோர்ட்டு சொல்லிட்டாங்க, இதிலெல்லாம் கடை வைக்காதீங்க, ஹைவேஸ்லெல்லாம் கடை வைக்காதீங்க, ஏன்னா விபத்து அதிகம் நடக்குது, வண்டி ஓட்டிகிட்டு போகிறான், நிறுத்தி குடிச்சிட்டு போகிறான், விபத்து அதிகம் நடக்குதுன்னு ஹைகோர்ட் ஆர்டர். அதனால் இதில் ஹைவேஸ்லெல்லாம் கடையை எடுத்துட்டாங்க. இன்னும் சில கடைகள் என்ன ஆகுது, எதிர்ப்பு வந்தது. பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பக்கத்தில் காலேஜ் இருக்குது, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கோயில்கள் சர்ச்சுகள் எல்லாம் இருக்குது, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போ இதில் என்ன ஆயிடுச்சு, 10 to 15% கடையை காலி பண்ணியாச்சு. புதுசாக போய் கடையில் கேட்டிங்கன்னா கடை கிடைக்கல, கடை வைக்கிறதுக்கு யாரும் கடை கொடுக்க மாட்டேங்கிறாங்க இடம். அதனால் என்ன ஆகுது, இப்போ உங்கள் stalin தலைமையிலான அரசாங்கம் இன்னும் யோசிச்சாங்க, இந்த 10 to 15% கடைகளுக்கு வந்து இடம் கிடைக்கல, எங்கேயாச்சும் வச்சுக்கிட்டால் ஒவ்வொருத்தனும் தகராறு வரான், ஸ்கூலுங்கிறான், காலேஜுங்கிறான், கோயிலுங்கிறாங்க, ஹைவேஸில் வச்சா இங்கே பிரச்சனை வருது, பேசாமல் சாராயத்தை ரேஷன் கடையிலே வித்துடலாமான்னு முடிவு பண்ணாங்க. ரேஷன் கடையில் சாராயத்தை விற்கிறேன்னா நமக்கு எல்லாம் கோபம் வரும், ஜனங்களுக்கு கோபம் வரும். சோறு சாப்பிட்ற இடத்துல அங்கே போய் கேட்டால் பாமாயில் இல்லைங்கிறாங்க, பருப்பு இல்லைங்கிறாங்க, முக்கிய அத்தியாவசிய பொருள் எதுவுமே இல்லைங்கிறாங்க. ஆனால் சாராயத்தை மட்டும் அங்கே வந்து விற்கிறேன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமானு கேட்பாங்கல்ல. அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சதித்திட்டம் பண்ணுறாங்க. எப்படின்னா, அதாவது உயர் நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு போட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுக்கு பட்டா கிடைக்கல, எனக்கு பட்டா வேண்டும் என்று மனு கொடுத்தேன் தாசில்தாரிடம், அந்த மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னா உயர் நீதிமன்றம் எப்போவே என்ன சொல்லுவாங்க, அவர் கொடுத்த மனு மீது 4 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுங்கள், ஆதரவாக நடவடிக்கை எடுக்குங்க, எதிர் அதை சொல்லவே மாட்டாங்க. மனு கொடுத்துருக்காருப்பா, ஏதோ ஒன்று அது மாதிரி தகுதியின் அடிப்படையில் ஆர்டர் போடுங்க அப்படின்னு ரொம்ப சொல்லுவாங்க. இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீக் பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டாங்க திமுக காரங்க. ஸோ stalin அரசாங்கம் அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு ஆளை வச்சே உயர் நீதிமன்றத்தில் இது போட்டாங்க. முதல்ல வந்து இவருக்கு அரசாங்கம் டாஸ்மாக் சரக்குகளை ரேஷன் கடையிலும் விற்கணும், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்கணும் அப்படின்னு போட்டாங்க. அப்படின்னு ஒரு மனு கொடுக்க சொன்னாங்க திமுக காரனை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அந்த திமுக காரன், ஐயோ நீ போய் உயர் நீதிமன்றத்தில் கேஸ் போடு, அவங்க எல்லா வழக்குக்கும் வழக்கமாக கொடுக்குற மாதிரி இவருடைய மனுவை வந்து இது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு கொடுப்பாங்க. அப்போ உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்லி நான் வந்து ரேஷன் கார்டுலேயும் சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்க ஆரம்பிச்சிடுறோம். இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம் மிஷின் மாதிரி சாராய பாட்டில் வைக்கலான்னு இருக்காங்களாம். எப்படின்னா காசை போட்டிங்கன்னா அப்படியே இது வெளியே பாட்டில் வந்துடும். அது ஒரு ஐடியா இருக்குது. ரேஷனுக்கு அப்புறம் அதுக்கு வர்றதா இருக்காங்க.
விஜயகாந்த் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ரேஷன் பொருட்கள் உங்கள் வீட்டை தேடி வரும்னாரு. இப்போ சாராயம்தான் ரேஷன் கடைகளை தேடி வந்திருக்கு. வீட்டை தேடி எங்கே ரேஷன் கார்டு இது வருது. அதனால் இப்போ இந்த வழக்கு போட்டாங்க திமுக காரனை வச்சே, எனக்கு ஒரு மனு கொடு, மனு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி போடு. அவங்க சொல்லுவாங்க சீக்கிரம் அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுங்கள்னு எப்பவும் போடுற மாதிரி போடுவாங்க அப்படின்னு போட்டு இவங்களே ஒரு வழக்கை போட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மனு மீது நடவடிக்கை எடுங்கள். ரொம்ப வசதியாக போச்சு. உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்லி அந்த மனு மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி எல்லா ரேஷன் கடையும் டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது ரேஷன் கடைகளில் ஏற்கனவே பொருளை வாங்குறதுக்கு பெண்கள் கூட்டம் நிற்கும். இதில் சாராயம் குடிக்கிற டாஸ்மாக்கு குடிக்கிறவன்லாம் வந்து அந்த க்யூவில் சேர்ந்து நின்னா அவங்க க்யூவே பெரிய க்யூவாக இருக்கும். அதுக்கப்புறம் பாவம் பெண்கள் தான் பெரும்பாலானவங்க போவாங்க ரேஷன் கடைக்கு. ரேஷன் கடைக்கு போய் பெண்கள் இந்த குடிமகன்கள் கூட போய் நின்னாங்கன்னா பல பிரச்சனைகள் வருமா இல்லையா? அரசாங்கம் இதை சிந்திக்க வேணாமா? எங்கே இது விற்கிறது? உங்களுக்கு கடை கிடைக்கலன்னா அதுக்காக ரேஷன் கடை கடைகள் தான் கிடைச்சதா விற்கிறதுக்கு? ரேஷன் கடைகளில் தரமான பொருட்களை கொடுக்கறதில்ல. கடைசி சாராய டேங்க்கு, சாராய குடோன் ஐட்டுக்கு ரேஷன் கடையை, சூப்பர் மார்க்கெட் வேறு, அங்கேயும் பெண்கள் தான் வந்து பொருளை வாங்குவாங்க. அங்கேயும் சாராயத்தை வச்சிங்கன்னா எப்படி? அப்போ அங்கே இருக்கிற பெண்களுக்கு பிரச்சனை வராதா? இனி சூப்பர் மார்க்கெட்லேயும் க்யூ நிற்க போகுது, ரேஷன் கார்டு கடைகளில் நிற்கக்கூடிய க்யூ 2 மடங்காக ஆக போகுது. கேவலம் காரி துப்ப போகிறான் தமிழ்நாட்டை. அவங்களுக்கு என்ன கவலை? ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா கிடைக்கணும், அதில் கள்ளச்சாராயத்தும் கலந்து தான் கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சு, அந்த கமிஷன் தனி. ஆக கேலிக்கூத்து தமிழ்நாட்டில் மிக விரைவில் அரங்கேறப் போகிறது. குடிமகன்களுக்கு மகிழ்ச்சி, ஆனால் பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய தலைவலி. எங்கே போனாலும் இனி குடிகாரர்கள் தான், குடிமகன்கள் தான் கியூவில் நிற்பார்கள். பெண்கள் அத்தியாவசிய பொருளை வாங்குவதே மிகப்பெரிய சிரமமாகிவிடும். அதனால் இதுக்கு கடுமையான எதிர்ப்பை stalin உக்கு தெரிவிக்கிறேன். சும்மா ஹைகோர்ட்டு சொல்லிருச்சு, ஹைகோர்ட்டு ஒன்றும் சொல்லலை. ஹைகோர்ட்டு மனுவை பரிசீலனை செய்யுங்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா வழக்குக்கும் சொல்கிற மாதிரி உங்களை வச்சே கேஸை போட்டு உயர் நீதிமன்றத்து மேலே பழி போட்டு நீங்கள் வந்து மறுபடியும் ரேஷன் கடைகளில் விற்கிறதா இந்த முடிவை உடனடியாக கைவிட வேண்டும். ரேஷன் இப்போ இதுங்களை வந்து சாராய கடையில் மூடுங்கன்னு இந்தியா பூரா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் மூடிட்டான், பீகாரில் மூடிட்டான். மூடலைனாலும் பரவாயில்ல, தெருவுக்கும் ரோடு ரோடுக்கு தெரு தெருவுக்கு டாஸ்மாக் விற்கிற நிலைமைக்கு கொண்டு வந்த stalin இன் முடிவுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். தயவுசெய்து ரேஷன் கடைகளின் புனிதத்தை காப்பாற்றுங்க. அது பாவம் ஏழை நடுத்தர பெண்கள் நிற்கக்கூடிய ஒரு இடம், பெண்கள் போய் வாங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை களங்கப்படுத்தாதீர்கள் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து சவுக்கு சங்கர் விடுதலை.
மிகப்பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி சவுக்கு சங்கர் வழக்குகள்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து குண்டார்கள் சட்டத்துக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதை வந்து stalin உம் அவங்க அரசாங்கமும் எதிர்பார்க்கலை. அதாவது இவரை அடிக்கிற அடியில் மற்ற எதிர்த்து பேசுகிறவன்லாம் வாயை திறக்கக்கூடாதுங்கிறதுக்காக போட்டாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டு புரிஞ்சுக்கிட்டு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. 17 வழக்கு போட்டிருக்காங்க, எல்லாம் பொய் வழக்கு. அதில் இப்போ கிட்டத்தட்ட 10 வழக்குக்கு மேலே பெயிலு கிடச்சிருச்சு. கஞ்சா வழக்கு ஒன்று இருந்தது. கஞ்சா வச்சு பிடிச்சாங்களா இல்லை அந்தாலே கஞ்சா கொண்டு போகிறாரான்னு தெரியல. ஏன்னா ரெண்டும் சரியில்லை. போலீஸும் கஞ்சாவை போட்டு கேஸ் போடுறதுல பயங்கரமான ஆளுங்க. அந்த ஆள் கூட இருக்கிறவன்லாம் கஞ்சா அடிக்கிறவன், அதுக்கான ஆதாரங்கள் வந்து வீடியோலாம் வந்துருந்தது. இருந்தாலும் எப்படி கேஸை போட்டாங்கன்னு தெரியல. இப்போ அந்த மதுரையில் வந்து நீதிமன்றம் வந்து அந்த கஞ்சா வழக்குலையும் பெயிலு கொடுத்துட்டாங்க. அதனால் இப்போ அவருக்கு எல்லா வழக்கும் வந்து ஜாமீன் கிடச்சி போச்சு. அதனால் அவர் வெளியில் வருவது உறுதியாயிடுச்சு. மறுபடியும் வெளியில் வரட்டும், உங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக பண்ணுங்க அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கருக்கு நாங்கள் விடுக்கும் வேண்டுகோள். இப்போ ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்னென்னா, stalin உக்கு போன இதில் KN Nehru சவுக்கு சங்கரோட பேசியிருக்கார். அவருக்கு பணமெல்லாம் கொடுத்துருக்காரு. உளவுத்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க. பணம் மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் மற்ற தவறுகள் என்ன நடக்குதோ, இவருக்கு பிடிக்காத மந்திரிகள், அதெல்லாம் ஆதாரங்களை அவர் வந்து சவுக்கு சங்கர்கிட்ட கொடுத்து பேச சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறது உளவு பிரிவு மூலமாக stalin உக்கு வந்து stalin KN Nehru மீது மிக பெரிய கோபத்தில் இருக்கார். இவருக்கு நம்மளை தாக்கி பேசுபவர்கிட்ட போய் பணத்தை, ஏற்கனவே annamalai க்கு KN Nehru பணம் கொடுத்துருக்காருன்னு ஒரு செய்தி வந்தது. என் மேலே எதுவும் வழக்கு போட்டுறாதீங்கப்பா, ED, CBI, income tax எல்லாம் என்கிட்ட வராமல் பார்த்துக்கங்கன்னு பணம் கொடுத்ததா ஒரு செய்தி. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இதுக்கிடையில் சவுக்கு சங்கருக்கும் KN Nehru வந்து பணம் கொடுத்துருக்காரு. சில சீனியர் மந்திரிகள்லாம் அவர்கிட்ட அடிக்கடி பேசியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அத்தனை ஆதாரத்தையும் உளவு பிரிவு stalin கிட்ட கொடுத்துருச்சான். அதனால் stalin மிகப்பெரிய கோபத்தில் இருக்கார். சவுக்கு சங்கர் வெளியில் வரட்டும், அதை பற்றி அவர் வரணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். காரணம், யாரையும் ஜெயிலுக்குள்ளேயே அடைக்கக்கூடாது, குற்றங்கள் நிரூபிக்கப்படும் வரை ஜெயிலுக்கு போகக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. ஆனால் அதே சமயத்தில் சவுக்கு சங்கர் போகிற மாதிரி ஆட்களுக்கு சொல்கிறேன், இந்த மீடியாங்கிறது ஒரு புனிதமான தொழில். அந்த புனிதத்தை நிறைய பேர் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா மீடியாவும் எல்லா ஊடகங்களும் பணத்தை வாங்கிட்டு எழுதுகிறாங்க. இதை பணத்தை வாங்கிட்டு ஒரு தொழிலாக பண்ணாதீங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லுங்கள். இதுதான் ஒருத்தனை ஆதாரம் எடுக்கிறது, அந்த ஆதாரத்தை வச்சு இன்னொரு ஆளை மிரட்டுறது, இது மாதிரி பல புகார்கள் அவர் மேலே வந்திருக்கு. அதனால் புனிதமான மீடியா இதை வந்து இதோட வந்து மனசாட்சியோடு நடத்தணுங்கிறது தான் சவுக்கு சங்கர் போல ஆட்களுக்கு நாங்கள் விடுக்கும் வேண்டுகோள். மறுபடியும் வெளியில் வந்து அவர் இந்த மாதிரி வேலையை பண்ணாருன்னா அவருக்கு எந்த ஆதரவையும் யாரும் கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லை. எங்களுடைய நிலைப்பாட்டிலேயே மாற்றம் வந்துடும் அப்படிங்கிறது தான் செய்தி. ஒரு பெண்ணோட லைஃப்பும் அவரால் கெட்டு போச்சு. அவங்க ஒரு குடும்ப பெண், குழந்தையோடு இருக்காங்க. அவங்க கூட இருந்து ஃபோட்டோ எடுத்து அதை ஆஃபீஸில் வச்சு அதை வந்து போலீஸ் எடுத்து நெட்டில் விட்டுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணோட லைஃப் என்ன ஆகுறது? அதனால் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு மனசாட்சி வேணும். ஊடகங்களை மனசாட்சிப்படி நடத்தணும். எழுத்தாளர்கள்னால் எவ்வளவு பயப்படுவாங்க அந்த காலத்தில். ஒரு சாம்ராஜ்யத்தையே அசைத்து பார்க்கக்கூடிய, அசைக்கக்கூடிய சக்தி வந்து எழுத்தாளர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட படைப்பாளிகள், ஊடகவியவாதிகள் இவங்கெல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் செய்தி போடுறாங்க. பணத்தை பெய்டு நியூஸ் ஆயிடுச்சு. அந்த பெய்டு நியூஸுங்கிற ஒரு மோசமான கலாச்சாரத்தை அவர் மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். அதனால் அவர் வந்ததிலே எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்த விஷயம், udhayanidhiயின் கனவு. udhayanidhi ரொம்ப கனவு காங்கிறார். பொதுவாக அவர் கணக்காங்கிற கனவுல யார் வருவாங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வேறு மாதிரி கனவு காங்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிட்டார்ல. என்ன சொல்கிறாருன்னா, சென்னை இந்தியாவின் விளையாட்டுத்துறை தலைநகரமாகணும் கனவு. விளையாட்டுத்துறைக்கு இந்த சென்னை தலைநகரமாகணுமா யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க டிபார்ட்மெண்ட்டில். அதை பார்த்துட்டு இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவின் விளையாட்டு தலைநகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஒடிசா. ஒடிசா தான் தலைநகரம் விளையாட்டுத்துறை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மிகப்பெரிய ஸ்டேடியம் இருக்குது, கலிங்கா ஸ்டேடியம்னு இருக்குது, பிர்சா ஸ்டேடியம்னு அதுக்கப்புறம் புதுசாக உருவாக்குனாங்க. இதெல்லாம் உலக ஹாக்கி போட்டிகள்லாம் அங்கே நடந்திருக்கு. நவீன் பட்நாயக் இருக்கும்போது அந்த அளவுக்கு அது ஸ்டேடியத்தை பெருசாக்கி உலகத்தரம் வாய்ந்த ஸ்டேடியத்துக்கு வேண்டிய அத்தனை வசதிகளையும் செய்து அதை பெருசாக்குனார் பட்நாயக், நவீன் பட்நாயக். அதனால் இவர் அதை கனவு கண்டுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, நானும் இங்கே நடத்துவேன், நீங்கள் நடத்த, நீங்கள் முதல்ல நேரு ஸ்டேடியம், உங்கள் தாத்தா எத்தனை வருஷம் சிஎம்மாக இருந்தார், ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஸ்டேடியத்தை உருவாக்குனாரா? உருவாக்குனது யார்? ஜெயலலிதா. இதே நேரு ஸ்டேடியத்தை கட்டப்பட்டது இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது 1993. அதுக்கப்புறம் 2012 அது இன்னும் வந்துக்கிட்டு இது பண்ணாங்க, மேம்படுத்தினாங்க. இதுக்கு 1000 கோடி செலவு செஞ்சாங்க ஜெயலலிதா அந்த நேரு ஸ்டேடியத்தை உருவாக்குனதுக்கு. உங்கள் தாத்தாவும் ஒன்றும் பண்ணலை, இந்த மாதிரி ஸ்டேடியம் ஒன்று கட்டினாங்களா? உங்கள் அப்பாவும் ஒன்றும் பண்ணலை. இப்போ வந்துக்கிட்டு நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது எப்படி இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக இங்கே ஆகும்னா ஒரு ஸ்டேடியத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஆகும்? ஒடிசா தான் தலைநகரம். அது ஆகணும்னா நீங்களும் என்ன ஒழுங்காக நடத்துவீங்க? யார் யாருக்கோ கொடுப்பீங்க.
செஸ் ஒலிம்பியாடுக்கெல்லாம் படம் எடுக்கும் உரிமையை நடிகையின் கணவருக்கு கொடுத்தீங்க. அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இது தலைநகரம்லாம் ஆக்கணும்னா எந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு அதை நடத்தணும்? உங்கள் கையில் வந்தால் கட்டுப்பாடோடு நடத்துவாங்களா? நடத்துமா? கார் பந்தயத்தை கொண்டு போய் கார் பந்தய மைதானமான இடுங்காடு கோட்டையில் வைக்காமல் சென்னை நகரத்தில் ரோடுகளில் வைக்கிறீங்க. 42 கோடி கணக்கு எழுதிட்டீங்க இதுவரை அரசாங்கத்துக்கு. அரசாங்கம் 42 கோடி செலவு பண்ணிருச்சு. ஆனால் இவர் தனியார் கம்பெனிகிட்ட போய் ஸ்பான்சருக்கு மிரட்டுறாராம். நான் சொல்ல, எடப்பாடி சொல்கிறார். எடப்பாடி சொல்கிறாரு, ஸ்போர்ட்ஸு விளையாட்டு இது கார் பந்தயம் வைக்கிறேன்னு சொல்லி பெரிய பெரிய கம்பெனிகளை மிரட்டி நன்கொடை கேட்குறாரு udhayanidhi ன்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் 42 கோடி கணக்கு எழுதுனீங்களே அரசாங்கம், அந்த பணம் எங்கே போகிறது? அதுக்கு ஒரு சொல்கிறார், யார் சொன்னால் சொல்லுங்கள், ஆள் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு. பேர் சொல்லுவாங்களா? பேர் சொன்னால் நீங்கள் தான் போய் மிரட்டுவீங்களே, எல்லா வேலையும் பண்ணுவீங்களே. அது வேறு கொலையாக நடந்துக்கிட்டு இருக்குது, அவன் பயப்படுவாங்கல்ல. அதனால் இந்த லட்சணத்தில் இவர் போய் எல்லார்ட்டையும் இப்போ ஸ்போர்ட்ஸ் பேர் சொல்லி விளையாட்டு பேர் சொல்லி பணம் கலெக்ட் பண்ணுறாருன்னு udhayanidhi மேலே குற்றச்சாட்டு வருது. எடப்பாடி சொல்கிறார், இந்த லட்சணத்தில் இவர் விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நா இது சென்னையைத்தான் ஆக்க போகிறேன்னா நடக்கிற காரியமாக? முதல்ல நீங்கள் இருக்கிறவரை அதை கொடுக்கக்கூடாது, குட்டிச்சோராக போயிருமே. அதனால் udhayanidhi யின் கனவு பழிக்கக்கூடாது. காரணம், சென்னை மேலே உள்ள அபிமானத்தில் சொல்ல, நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அது வரக்கூடாது. காரணம், அதை தவறாக பயன்படுத்துவீர்கள். இந்த ஊராட்டெல்லாம் போய் வசூல் பண்ணுற மாதிரி இருக்கிற பணக்காரனெல்லாம் வந்து மிரட்டுவீர்கள். வெறும் சினிமா நடிகைகளின் பரிந்துரையின் பேரில் தான் மற்றவங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்டை கொடுப்பீங்க. இதுக்கு இதுவே வந்துக்கிட்டு ஒரு சினிமா நடிகையை பிடிச்சி தான் அந்த கம்பெனிக்காரவங்க இதை வாங்கினாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அதனால் சென்னை வந்து தலைநகரமாகலாம் ஆக வேண்டியதில்லை, அது ஒடிசாவே இருக்கட்டும். பிஜு பட்நாயக் மாதிரி ஒரு நல்ல முதலமைச்சர் என்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ அன்னைக்கு தலைநகரமாகட்டும் சென்னை. உங்களை போன்று கொள்ளையடிப்பவர்கள் இருக்கும் வரை சென்னை ஒருத்தர் இதாக ஆகக்கூடாது, விளையாட்டு தலைநகரமாக ஆகக்கூடாது. காரணம், அதற்கான தகுதியும் நம்மகிட்ட இல்லை. வெறும் ஒரு ஸ்டேடியத்தை தான் வச்சுருக்கோம். அப்புறம் சொல்கிறாரு, ஒலிம்பிக்கில் நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்கெல்லாம் போய் கலந்துக்கணுமா? ஏற்கனவே ஒலிம்பிக்கில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. பாஸ்கரன் பிள்ளைங்கிறவர் ஹாக்கியில் போனார், தனராஜ் பிள்ளைங்கிறவர் ஹாக்கியில் போனார். பாஸ்கரன் அவர் ஹாக்கியில் ஒலிம்பிக்கில் போய் விளாண்டுருக்காரு, தனராஜ் பிள்ளைங்கிறவரும் ஒலிம்பிக்கில் போய் விளாண்டுருக்காரு. உங்கள் கனவெல்லாம் என்ன, எல்லாருமே நிறையா தமிழ்நாட்டு வீரர்கள்லாம் ஒலிம்பிக்கில் போய் கலந்துருக்காங்க. அதில் சில பேர் கப்பும் வாங்கியிருக்காங்க. அதனால் விளையாட்டுத்துறை மந்திரியாக இருக்கீங்க, இதெல்லாம் ஒழுங்காக படிக்க வேணாமா? படிச்சுட்டு வந்து கருத்து சொல்லுங்கள். அதனால் தலைநகரமாகுங்கிறதெல்லாம் கனவு காங்காதீங்க. அது நீங்கள் இருக்கும் வரை நடக்காது. உங்களை நம்பி யாருமே கொடுக்க மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட தான் மோதுறீங்கல்ல, அவங்க எப்படி வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க? அதனால் அது நடக்கவே நடக்காது. udhayanidhi யின் கனவு நடக்கவே நடக்காது என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது ராசாவின் உளறல்கள். ஏ ராசா பயங்கரமாக உளறியிருக்கார். முதல் உளறல் என்ன சொல்கிறாருன்னா, கருணாநிதி எனக்கு ஆசான்கிறார், குருங்கிறார். எந்த விஷயத்தில் குருங்கிறது தெரியல. 1,76,000 கோடியை வந்து 2Gயில் கொள்ளையடிச்சார், அதுக்கு அவர் குருவா? அதை க்ளீனாக சொல்லலை அவர். சரி, அப்படியே ஒரு குருவாக இருந்தாலும் நீங்கள் குரு துரோகம் பண்ணவராச்சே, குருவுக்கு துரோகம் பண்ணாலாச்சே பல வகையில். அதனால் குருன்னு சொல்கிறதுக்கு நிச்சயம் அவர் வந்து நீங்கள் குருன்னு ஏற்றுக்கிறதுக்கு பல வகையில் அவர் தகுதி இருக்குது. ஸோ நீங்கள் குருவுக்கே துரோகம் பண்ணாலாச்சே, தமிழ்நாட்டுக்கே தெரியுமே எப்படி துரோகம் பண்ணீங்கன்னு சொல்லி. உங்கள் கட்சிக்காரவங்கெல்லாம் கட்சிக்காரங்களுக்கே துரோகம் பண்ணுவாங்களே, கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, தலைமை தாங்க வாங்கன்னு உங்கள் தலைவர்களை போவீங்க, கல்யாண பெண்ணு நல்லா இருக்க அப்படின்ட்டு அதோட செத்தான் கல்யாணம் மாப்பிள்ளை. அதோட அந்த பெண்ணை கண் வைத்தாங்கன்னா அந்த பெண்ணோட அதுக்கப்புறம் துரோகம் பண்ணி தூக்கிட்டு போயிடுவாங்க. அதில் இதெல்லாம் நம்ம நிறையா ராமர்களின் கதை நீங்கள் அடிக்கடி திட்டுவீங்கள்ல, ராமர் ராமர்னு. அப்படிப்பட்ட ராமர்களின் கதையெல்லாம் தமிழ்நாட்டு கதையெல்லாம் பல பேருக்கு தெரியும். அதனால் அவருக்கு நீங்கள் சிஷியன் என்றால் உங்களுக்கு சரியான ஆள், உங்களுக்கு அருமையான பட்டம். அவர் சிஷியருங்கிறது, நான் அவர் குரு எப்படிப்பட்டவருங்கிறத பற்றி ஒன்று சொல்கிறார். நானும் கருணாநிதி அவர்களும் லிஃப்ட்டில் போனோம், 4-5 பேர் இருந்தாங்க, எல்லாரையும் ஏறிட்டோம் லிஃப்ட்டில். லிஃப்ட்டில் ஏறினோடனே லிஃப்ட்டு போகலை. நம்ம இந்த லிஃப்ட்டை ஆப்ரேட் பண்ணுறோன்னு சொன்னானா 5 பேர் மட்டும்தான் போகணும் அப்படி, அப்போ தான் லிஃப்ட்டு ஓடும்னு நாங்களும். உடனே கருணாநிதி சொன்னாராம், 5 பேர் போகிறதுக்கு இது என்ன பாஞ்சாலியான்னு கேட்டாங்க. எவ்வளோ ஒரு அசிங்கமான கமெண்ட்டு. அதை சொல்லி பெருமைப்படுறார். இப்படி சொன்னார் கருணாநிதி, 5 பேர் போகிறதுக்கு பாஞ்சாலியா இப்போ லிஃப்ட்டுன்னு கேட்கறது ஒரு நாகரிகமான கமெண்ட்டாக நீங்களே முடிவு பண்ணி. ஆனால் அதை அவர் பெருமையாக சொல்லிவிட்டு அவர் என் குருங்கிறார். கரெக்டு தான், குருவுக்கேற்ற சிஷியன். நீங்களும் இந்த வேலை தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் நீங்கள் குருவுக்கேற்ற சிஷியன்தான். அதுக்கடுத்தது அரசியல் பேசுகிறார் ராசா, பயங்கரமான அரசியல். என்னன்னு கேட்டால் இந்திரா காந்தி அன்னைக்கு மன்னிப்பு கேட்டார், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மோடி எப்படி கேட்டால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கங்கிறார். என்ன சொல்கிறாருன்னே புரியலை. அதனால் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறார், இந்திரா காந்தி எப்போ மன்னிப்பு கேட்டார், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்ல. 1976 இந்திரா காந்தி எமர்ஜென்சி வச்சாங்க, நெருக்கடி நிலை. அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் இவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க. கையை ஒடிச்சு, காலை ஒடிச்சு, இடுப்பு எலும்பை ஒடிச்சு, ஒவ்வொருத்தனும் நடக்க முடியாமல் பேச முடியாமல் தள்ளாடி தள்ளாடி வெளியில் வந்தாங்க. அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இவங்க தான். ஆனால் இந்தியா முழுவதும் பல இதில் பாதிக்கப்பட்டாங்க, தோற்று போனாங்க.
அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, நம்ம இந்த நெருக்கடி நிலைமை கொண்டு வந்து தான் தோற்று போயிட்டோம்னு சொல்லி மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நெருக்கடி நிலைமை கொண்டு வந்ததற்காகன்னு ஒரு மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ மறுபடியும் இந்திரா காந்தி 1980 எலெக்ஷனில் நிற்கும் போது இந்த மன்னிப்பு கேட்டார். மறுபடியும் அவர் ஜெயிச்சு பிரதமர் ஆகிட்டார். ஆ ராசா இதைத்தான் சொல்கிறார். அன்றைக்கி இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மோடி மன்னிப்பு கேட்டால் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை கொண்டு வந்தாங்க, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மோடி என்ன தப்பு பண்ணார், அவரையா மன்னிப்பு கேட்கணும்? அவர் மக்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? நியாயமாக பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவர், உங்கள் குரு, அவர் தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். கள்ள ஓட்டு கொண்டு வந்ததுக்கு மன்னிப்பு, வன்முறையை கொண்டு வந்ததுக்கு மன்னிப்பு, உங்கள் தளபதி 4000 ரூபா ஓட்டுக்கு கொடுக்குறதுல கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுல மன்னிப்பு, எல்லா தில்லுமுள்ளுகளையும் பண்ணுறதுல மன்னிப்பு, ஒரு கள்ளச்சாராயத்தை அவிழ்த்து விடுவதில் விட்டதுக்கு மன்னிப்பு, இது மாதிரி பல மன்னிப்பை உங்கள் தலைவர் கேட்கணும். உங்கள் udhayanidhi யும் நிறைய மன்னிப்பு கேட்கணும். 30,000 கோடியை 2 வருஷத்தில் கொள்ளையடித்ததுக்காக உங்கள் udhayanidhi மன்னிப்பு கேட்கணும். 1,76,000 கோடி கொள்ளையடித்து உங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு 2,000 கோடி எடுத்துகிட்டு போனீங்கல்ல, நாட்டு சொத்தை கொள்ளையடிச்சிட்டு உங்கள் குருவுக்கு கொடுத்தீங்கல்ல, நீங்களும் உங்கள் குருவும் மன்னிப்பு கேட்கணும், நீங்களும் மன்னிப்பு கேட்கணும். 1,76,000 கோடியை கொள்ளையடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மன்னிப்பு கேட்க வேண்டியவர்கள் நீங்கள், மோடி அல்ல என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ராகுல் காந்தியை பற்றி ராசா வளரின மாதிரி ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் வளரியிருக்கார். ஒரு டிஷர்ட்டு போட்டுட்டு ஒரு எம்பி மாதிரியாக நிற்கிறார். அங்கே போய் ஒரு எம்பியாக போகிறவர் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டையும் டிஷர்ட்டையும் போட்டுட்டு எதிர்கட்சி தலைவர் இந்த லட்சணத்தில் ட்ரெஸ் டெக்கோரம் அப்படிங்கிறது இல்லையா பார்லிமெண்ட்டுக்கு? ஆடைக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லையா? சும்மா டிஷர்ட்டை போட்டுட்டு போகிற இடமா அது பார்லிமெண்ட்டு? ஒரு டிஷர்ட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுட்டு அங்கே போய் நிற்கிறார். நின்றுட்டு பேசியிருக்கார். நீ என்னென்னா, பட்ஜெட்டை போடும்போது இந்த நிதி அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த நிர்மலா சீதாராமன் அதை உருவாக்குற பணியில் ஒரு 20 பேரை போட்டிருக்காங்க. அந்த 20 பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளுங்களாக இருப்பான், பொருளாதாரத்தில் பெரிய ஆளுங்களாக இருப்பான், இவங்களெல்லாம் வச்சு பட்ஜெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிதித்துறையில் இருக்கிறவங்களில் நல்ல ஜீனியஸ், ரொம்ப அறிவாளிகளை போட்டு பண்ணுவாங்க. அதை போட்டு பண்ணி அந்த ஃபோட்டோவை வந்து பத்திரிகையில் வந்துடுச்சு. ராகுல் காந்தி அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு காமிக்கிறார், பாருங்கள் 20 பேரை வச்சு பட்ஜெட் போட்டிருக்காங்க, பட்ஜெட்டை உருவாக்கியிருக்காங்க. 20 பேரில் சிறுபான்மையினர் ஒருத்தர் தான், ஓபிசி ஒருத்தர் தான், பட்டியலினத்த மக்கள் ஒருத்தர் கூட இல்லை. இது எவ்வளவு அநியாயம்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறார்.
परमिशन नियम के तहत परमिशन, नियम के तहत परमिशन नहीं है माननीय सदस्य।
फोटो दिखाना चाह रहा हूं। नहीं सर, मैं समझाना चाह रहा हूं सर। अच्छा सर, मैं ये फोटो समझाना चाह रहा हूं सर। इसमें ये जो बजट का जो हलवा है सर, ये बट रहा है और इस फोटो में सर मुझे एक ओबीसी अफसर नहीं दिख रहा, एक आदिवासी अफसर नहीं दिख रहा, एक दलित अफसर नहीं दिख रहा मुझे।
ये हो क्या रहा है सर?
நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறமாச்சும் கொஞ்சமாச்சும் மூளை இருக்கணும்ல. பட்ஜெட்டை உருவாக்குறதுல போய் இடஒதுக்கீடு பண்ண முடியுமா? வேலைகளில் இடஒதுக்கீடு பண்ணலாம். பட்ஜெட்டை உருவாக்கும் போது கொஞ்சம் நிறையா யார் அனுபவம் உள்ளவங்களோ, பொருளாதார இது வந்து நல்லா உள்ள தெரிந்தவங்க, இவங்களை வச்சு தானே பட்ஜெட் போடணும், திறமைசாலிகளை வச்சு தானே பட்ஜெட் போடணும். அதில் ஃபார்வேர்டு என்ன, பேக்வேர்டு என்ன? இந்திரா காந்தி இருக்கும்போது எப்போவுமே இந்திரா காந்தி நிதித்துறையை தான் தான் வச்சுக்குவாங்க. அவளுடைய வெற்றியின் ரகசியம் இதுதான். பிரதமர் மட்டும் கிடையாது, நிதித்துறையை வேறு ஆளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே ராகுல் காந்தி வந்து நிதித்துறையை விபி சிங் கொடுத்தாரு, விபி சிங் மதுவில் குத்துனார். அதுக்கப்புறம் வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் மன்மோகன் சிங்கிட்ட கொடுத்தாரு. மன்மோகன் சிங் வந்து ப. சிதம்பரத்திட்ட கொடுத்தாங்க, குட்டிச்சவரை ஆக்குனாங்க. அப்போ இந்த மாதிரி இப்போ நிர்மலா சீதாராமன் ஒழுங்காக பண்ணுறாங்களாங்கிறத விட்டுருங்க. நிர்மலா சீதாராமன் அடிப்படையில் எளிமையானவங்க, யாரும் கொள்ளையடிக்கிறதில்ல. பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கோடிக்கணக்கில் வந்து குமிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால் அவங்க எதுவும் லஞ்சம் வாங்குறதில்ல. மயிலாப்பூர் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட சென்னைக்கு வந்தால் அவர்களுடைய எளிமை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அவர்களோட பிராமணத்தை இதெல்லாம் மாமி இதெல்லாம் பேசுகிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாட்டுக்கு பணியை செய்கிறாங்க, கொள்ளையடிக்காமல் செய்கிறாங்க. அவங்க போடுற சில திட்டங்களில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. ஜிஎஸ்டியிலெல்லாம் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. இருந்தாலும் பணியை ஒழுங்காக செய்கிறாங்க. 20 வந்து நல்ல விவரம் தெரிந்தவர்களை வச்சு தான் பட்ஜெட் உருவாக்குவாங்க. அதில் இடஒதுக்கீடுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. இந்திரா காந்தி என்ன பண்ணுவாங்க, நிதித்துறையை அவங்க வச்சுக்குவாங்க எப்போவுமே, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதை எப்படி உருவாக்குவாங்கன்னா, நிதித்துறை அதிகாரிகள்கிட்ட பட்ஜெட்டை உருவாக்குங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டு பட்ஜெட்டை உருவாக்கி கொடுப்பாங்க. இந்தியா முழுவதும் 5 பொருளாதார நிபுணர்களை அவர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார் இந்திரா காந்தி. 5 எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ், பொருளாதார நிபுணர். அதில் ஒரு ஆள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் எங்கே சேர்ந்தவர்? உசிலம்பட்டி கல்லூரியில் அவர் பணியாற்றிய ஒரு எக்கனாமிக் ப்ரொஃபஸர். அவரையும் ஒரு ஆளாக இந்திரா காந்தி தேர்ந்தெடுத்தார். இடஒதுக்கீடாக பண்ணார். ஜாதியை பார்த்தாரா, மதத்தை பார்த்தாரா, திறமை, பொருளாதார நிபுணத்துவம் கொண்டவங்க யாருன்னு சொல்லி 5 பேரை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பட்ஜெட்டெல்லாம் முடிச்சுட்டு 5 பேரையும் டெல்லிக்கு கூப்பிட்டு தங்க வச்சு, இதுதான் நான் போட போகும் பட்ஜெட், நீங்கள் பொருளாதாரத்தில் நிபுணர்கள், நிபுணத்துவம் பெற்றோர், மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்னை விட உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், என்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த பட்ஜெட்டை தூக்கி கொடுத்துள்ளார். அவர் தேர்ந்தெடுத்த 5 பேரும் மோசமான ஆளாக இருந்தால் வெளியில் வந்து சொல்லிடுவான் கம்பெனிக்காரன், இது வரப்போகுது, தங்கம் விலை குறைய போகுது, தங்கத்துக்கு இது இறக்குமதி வரி பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டான்னு வைங்க. உலகமாக கோடி சொல்லலாம் என்ன பண்ணுவான், இருக்கிற தங்கத்தை பூரா வித்துருவான், ஏன்னா குறைய போகுது, இறக்குமதி வரியை குறைக்க போகிறாங்க அப்படின்னு. அதுதான் பட்ஜெட்டுன்ற ஒரு ரகசியம் வெளியில் தெரிஞ்சால் பெரிய பணக்காரன் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவான். அதற்காக கோடிக்கணக்கில் பணம் கொடுக்க ரெடியாக இருப்பான், பட்ஜெட்டில் என்ன வரப்போகுதுன்னு தெரிகிறதுக்காக. ஆனால் 5 நிபுணர்களை வச்சுருந்தார். அந்த 5 பேரும் யோகியங்க.
உள்ளே போய் இந்திரா காந்தி கூப்பிட்டு தன்னை கேட்கிறாருங்கிறதையே நாட்டுக்கே சொல்லலை. அவங்க மிக ரகசியமாக பார்த்துட்டு வந்தவங்க பட்ஜெட் வர வர வாயை திறக்க மாட்டாங்க. சுயநலவாதிகள் அல்ல, பொதுநலவாதிகள். அப்படி யாரை இந்திரா காந்தி தேர்ந்தெடுத்து அந்த பட்ஜெட்டை அவங்க கையில் கொடுத்து, அந்த பட்ஜெட்டில் சிறுபான்மையினரா, பட்டியலினத்தவரா, ஓபிசியா, எம்பிசியா, ஓசியா யாரையுமே அவர் பார்க்க மாட்டார். நாட்டு நலனை பார்ப்பார். அப்படி கொடுத்து தான் இந்திரா காந்தி எடுத்தார். அவருடைய பேரன் வந்துக்கிட்டு 20 பேரை வச்சு பட்ஜெட்டை உருவாக்குறாங்கன்னா, எங்கேயா மைனாரிட்டிக்கு கொடுத்த, எங்கேயா பட்டியலினத்துக்கு கொடுத்த, ஓபிசி ஒன்று தான் கொடுத்த, இப்படி இவ்வளவு கேவலமாக பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாருன்னா ராகுல் காந்தி. இவரெல்லாம் ஒரு பிரதமராக வந்தால் நாடு என்ன ஆகும்? நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்குறதுக்கு இல்லை, அவங்க சொன்ன கருத்துக்களை தான் நான் தாக்கி பேசுகிறேன். இவ்வளவு கேவலமான முறையிலேயா பதில் சொல்கிறது? அதனால் நாட்டு நலனை பாருங்கள். அவங்க வேறு எதில் தப்பு பண்ணியிருந்தால் பரவாயில்ல, எதில் போய் இடஒதுக்கீடை கொண்டு வருவீங்க? ஒரு திறமைசாலிகள் நாட்டு நலனுக்காக ஒரு இதை உருவாக்குறாங்க, அதுலேயுமா போய் கொண்டு வருவீங்க. அதனால் ராகுல் காந்திக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒழுங்காக படிங்க. உங்கள் அத்தை உங்கள் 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 பாட்டியை பண்ணின விஷயங்களையே படிங்க. இப்போ நான் சொன்ன உங்கள் பாட்டி பண்ண விஷயமே உங்களுக்கு தெரியாது. இதையெல்லாம் தெரிந்து கற்றுக்கொண்டு பேசுங்கள் ராகுல் காந்தி என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் அரசியல் ஆடுகளத்தில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.